எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் சிம்மராசி அன்பர்களே, உங்களை 2025 ஜனவரி 21 முதல் செவ்வாய்க்கிழமை முதல் 26 ஞாயிற்றுக்கிழமை வரை இருக்கக்கூடிய இந்த நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ராசி பலன்களாகவும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே நான் தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்திலே சென்று மறைந்திருக்கக்கூடிய அந்த அற்புதம் தன லாபம் தருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினாலே ஏதோ ஒரு வகையில தன லாபம் என்பது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இந்த 21 செவ்வாய் துவங்கி 21 முதல் செவ்வாய் தன்னுடைய வக்கர கதி பயணத்துல மிதுன ராசி பயணத்திற்குள் பின்னோக்கிய பயணம் என்பது இருக்கிறது. ஆகையினாலே எதிர்பாராத லாபங்கள் நிலம் விஷயத்துல நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பை இந்த வாரம் துவங்கி உங்களுக்கு ஏற்படும். 11ஆம் இடத்திலே செவ்வாய், ஆகையினாலே வெற்றி என்ற நிச்சய அந்த தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள்ல வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. மேலும் திரவிய லாபம், உங்களுக்கு தேவையான பொருள், தேவையான பணம் அல்லது என்ன வேண்டுமோ அது கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. குறிப்பாக செவ்வாய் புதன் கிழமையில 3ஆம் இடத்திலே சந்திரன் இருக்கும்போது நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பை, அது மட்டுமல்லாமல் குரு, வக்கர குரு மற்றும் சந்திரன் இந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில ஒரு சகட யோகம் என்ற ஒரு யோகத்திற்குள் அமைவது சற்று மெதுவாக கிடைக்கும், ஆனால் அற்புதமான வளங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தரும். ஆனால் முன்கோபம் கூடாது, பேச்சிலே கவனம் வேண்டும். பேச்சால் மறைமுக எதிரிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அது உங்களுடைய உற்றார் உறவினர்களாக இருக்கலாம், நெருங்கிய நண்பர்களாக கூட இருக்கலாம். உங்களுடைய தோரணையை காட்டுவது போன்று பேசுவதோ அல்லது கோபமாக பேசுவதோ நிச்சயமாக இந்த காலத்தில வெற்றிக்கான வழிகளை தராது, மறைமுக எதிரிகளை உருவாக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. குறிப்பாக இந்த வார துவக்கம் திங்கட்கிழமை முடிந்துவிட்டது. இதை நீங்கள் கேட்கும் போது செவ்வாய்க்கிழமைக்கு பின்னர் கேட்கக்கூடிய அந்த சூழ்நிலை. ஆகையினால இந்த வாரத்தில சந்திரன் அமையக்கூடிய நிலை பார்க்கும்போது 3, 4, 5 என்று இருக்கக்கூடிய நிலைகளில் கவனமாக இருக்க வேண்டும். அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலே தமிழிலே தந்திருக்கின்றேன். அதாவது அற்றம் என்றால் அழிவு, வம்பு, வழக்கு, பிரச்சனை, இவற்றிலிருந்து எது காக்கும்? அறிவுதான் அற்றம் காக்கும் கருவி. எதிரிகளால் கூட அழிக்க முடியாத ஒரு அரண், அதாவது ஒரு கோட்டை போன்ற ஒரு விஷயம் என்ன? அறிவு. அந்த அறிவு எப்போது செயல்படாமல் போகும்?
நாம் நம்முடைய மனநிலையை ஒரே நிலைப்படுத்தி வைக்காமல் கோபப்பட்டு பேசும்போது, கோபதாபங்களுக்கு நம்முடைய மனமானது ஈடுபடும் போது நிச்சயமாக அது பிரச்சனையை தரும். ஆகையினால இந்த சந்திரன் 3, 4, 5 என்று பயணப்படக்கூடிய இந்த வாரத்திலே கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். மேலும் வரவு நிச்சயமாக உண்டு. முதல்ல சொன்னேன், சனி பகவான் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நிலையில சற்று ஈகோவை விட்டு கொடுத்து இருக்கும்போது சிறப்பு ஏற்படும். இந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் சுக்கிரன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் உடல் நலத்தை முன்னேற்றுவதற்கான திட்டங்கள் பல இருக்கும். ஆனால் அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வழி இருக்காது. அதை எப்படியாவது செயல்படுத்துவதற்கான வழியை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயமாக அமைவதற்கான அற்புதமான வாரமாக இருக்கிறது. வரவு நிச்சயமாக உண்டு, வரவுக்கேற்ற செலவும் உண்டு. இந்த வாரத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், நல்ல ஆலோசனை பெற்று எது தவறு என்று பார்த்து அதை திருத்தி முன்னேற்றி கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்ற அந்த நிலைக்கு செல்வதற்கு, தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முக்கியமான வாரம். மேலும் ராகு அகிர்புதன் ஆளக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறார். ஏற்கனவே ராகு தரும் சிம்மாசனம் என்ற ஒரு பதிவிலே சொல்லியிருப்பேன். எது சரிவரவில்லையோ அதை மாற்றி அமைத்து வெற்றிக்கான வழியை பாருங்கள். உங்களுடைய இந்த கண்டகச்சனி என்பது நீங்கள் நினைப்பது சரி என்ற நிலையில இருந்து நீங்களே நினைத்தவற்றை செய்யலாம், அதுதான் சரி என்று நினைத்து ஏதேனும் ஒரு சிக்கலிலே சிக்கிக்கொள்ளாமல் பெற்றோர், பெரியோர், உங்களை விட மூத்தோர் அல்லது நீங்கள் எந்த துறை எந்த விஷயத்தில் இருக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்கள், அது சார்ந்த ஆலோசகர்களிடம் கேட்டு ஒரு செயலை செய்வதே வெற்றி தரும். உடல்நலம் முன்னேற்ற சிந்தனைகளை நடைமுறைப்படுத்துங்கள். வீட்டிலே ஈகோ என்ற பிரச்சனை நிச்சயமாக கூடாது. ஏனென்றால் நீச்ச சந்திரனாக இருக்கக்கூடிய நிலை என்பது இந்த ஜனவரி மாதத்தில 23, 24 ஆகிய நாட்களிலே அமையும். அந்த சமயத்துல நீச்ச சந்திரன் காரகத்தை கெடுத்து விடுவார். ஆகையினால குடும்ப சுகம் என்ற அந்த நிலையில ஏதேனும் சிக்கல் வரக்கூடிய அமைப்பு. குருவினுடைய பார்வை இருந்தாலும் கூட வக்ர குருவின் பார்வையாக அமைகிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதேனும் ஒரு மன வருத்தம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஈகோ ஏற்படக்கூடாது. இதையெல்லாம் அனுசரித்து குடும்பத்திலே இதையெல்லாம் அனுசரித்து நடக்க வேண்டும். அதேபோல் காதல் விஷயம் அது வெற்றி பெறுமா என்றால் நிச்சயமாக காதல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை வார கடைசி என்பது தருகிறது. அதிலும் கூட பேச்சிலே இனிமை வேண்டும். இந்த பேச்சிலே அளவான பேச்சு, அறிவான பேச்சு. அதற்காக தான் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று பதிவிலே உங்களுக்கு தந்திருக்கின்றேன். கிரகங்கள் பின்னக்கூடிய மாய வலை என்ன என்றால், இந்த சந்திரன் இந்த வார துவக்கம் முதலேயே ஒன்று கேதுவோடு இணைந்து அதன் பின்பு சுக்கிர நிலையில சகட யோகத்திலே குருவோடு இணைந்து அதன் பின்பு நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய வாரமாக இருப்பதனால் கிரகங்கள் பின்னக்கூடிய மாய வலையில ஏதேனும் ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு எதிலும் சென்று சிக்கிவிடாதீர்கள். உள்ளதை எப்படி செய்ய வேண்டுமோ அந்த முறைப்படி செய்யும் போது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, சசயோகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு எது உரிமையோ எது வேண்டுமோ எந்த அளவிற்கு நீங்கள் உழைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு வெற்றியை எதிர்பார்க்கும் போது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் வாரத்தினுடைய கடைசியிலே அமையக்கூடிய அந்த வேசி யோகம் என்பது சனி சுக்கிரன் இணைவு, இதன் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த அமைப்பிலே உண்மையோடும் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொண்டும் ஒரு பேலன்ஸ்ட் லைஃப், பிரச்சனை இல்லாமல் உழைப்புக்கும் வாழ்க்கைக்கும் உங்களுக்கு எப்படி ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எப்படி செய்கிறீர்களோ அதை பொறுத்து மன நிம்மதி, அது மட்டுமல்லாமல் தொழில் வெற்றியும் கிடைக்கும். 24 ஜனவரியிலே புதன் சூரியனோடு இணைந்து விடுகிறார். ஆகையினால 6ஆம் இடத்துல நுட்பம். இப்போது எதிரிகளை எளிதில் வெல்வதற்கான ஒரு திட்டம் வெற்றியை தரும். கடன் அழியும், நோய் தீர்க்கக்கூடிய வழிகளை யோசித்தால் அதிலும் வெற்றி இருக்கும். தொடர் வெற்றி பெறுவதற்கு சிவ வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே சுக்கிரனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை உங்களுடைய இல்லத்திலே செய்வதும் வெற்றிக்கான வழியை தரும். எந்த விதமான பேச்சு, தேவையற்ற பேச்சு, மீண்டும் சொல்கின்றேன், அதாவது பேச்சு லொடலொட என்று பேசுவது என்று சொல்வார்கள் அல்லவா, அதை குறைக்க வேண்டும். அல்லது ஒரு சபையிலே நம்முடைய ஆதிக்கத்தை காட்டக்கூடிய பேச்சு பேசுவது, அதில் கேரக்டர்லெஸ் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கமற்ற பேச்சு, இவையெல்லாம் ஏதேனும் உங்களுக்கு மறைமுக எதிரிகளை உருவாக்கி விடுவதற்கான வாய்ப்பு. காரணம், பொதுவாக நபாச யோகங்களிலே பாச யோகம் என்பது இந்த வாரத்தினுடைய கடைசியிலே ஏற்படுகிறது. ஆகையினால் இதில் கவனமாக இருங்கள். அன்பு நேயர்களே, ஜனவரி 19 2025 ஞாயிற்றுக்கிழமை, அது துவங்கி ஜனவரி 26 2025 ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த 8 நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் 6 முதல் 13ஆம் தேதி வரை, தை 13 வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு. விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை ஆகினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதிலே கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி 19 20 சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி 21, 22, 23 சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும்.
ஜனவரி 24 மற்றும் 25 சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது. மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 பஞ்சமி திதி 7:31 AM வரை, அதன் பின்னர் சஷ்டி. அதனால் உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. சுப நாள். இந்த பதிவை கேட்கும்போது ஞாயிறு தாண்டி நீங்கள் திங்கட்கிழமையிலே கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திங்கட்கிழமை தை 7 20/1/2025 குரோதி வருடம். இதுல திதி 9:58 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் 8:30 PM வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இரவு 8:30 மணி வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். தில ஹோமம் தர்ப்பணம் தில தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு பாராயணம் செய்யக்கூடிய நாளாக இது அமையும். இது ஒரு முழு சுப முகூர்த்த தினம். திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சீமந்தம், வளைகாப்பு, காயத்ரி மந்திரம் உபதேசிப்பது, கிரகப்பிரவேசம், மன்னர்களை அல்லது மந்திரிகளை சென்று சந்திப்பது, ஏதேனும் ஒரு விழாக்காக அவர்களை அழைப்பது என்றால் இந்த நாளிலே சென்று அழைத்தால் வெற்றி ஏற்படும். மருந்துண்ண நோய் வாய்ப்பட்டிருந்தால் மருந்துண்ணுவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். ருது சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தை 8 குரோதி வருடத்திலே தை 8ஆம் நாள் ஜனவரி 21, 2025 திதி 12:40 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 11:36 PM வரை, பிறகு சுவாதி. 60 நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது 12 மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை 9 புதன்கிழமை ஜனவரி 22, 2025 திதி 3:18 PM வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு 2:34 AM வரை, அதாவது மறுநாள் 2:34 வரை காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் 60 நாழிகையும் சித்த யோகம்.
இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் 3 வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்துக்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை 10 வியாழக்கிழமை ஜனவரி 23 2025. திதி 5:37 PM வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் 5:08 AM வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 11 வெள்ளிக்கிழமை ஜனவரி 24 2025. 7:25 PM வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் 12 மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 12 சனிக்கிழமை ஜனவரி 25 8:32 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் 7:07 AM வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு 10:06 முதல் 10:42 வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை, வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது 26/1/2025 25 தை 13 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை 13, திதி 8:55 PM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 8:26 AM வரை, பிறகு மூலம். 8:26 AM வரை மரணயோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி 18 முதல் ஜனவரி 21 வரை, மீனம் ஜனவரி 21 முதல் ஜனவரி 23 வியாழக்கிழமை வரை, ஜனவரி 23 வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி 23 வியாழக்கிழமை முதல் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:26 வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.